الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لو كان مسلما فأعتقتم عنه أو تصدقتم عنه أو حججتم عنه بلغه ذلك، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கு மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக இஸ்லாத்தின் பார்வையில் ஈசால் சவாப் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரபியுல் அவ்வல் மாத ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரபியுல் ஆஹிர் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தின் வலிமார்களின் தலைவராக இருக்கக்கூடிய மஹபூப் சுப்ஹானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு மாதமாக இந்த ரபியுல் ஆஹிர் மாதம் இருக்கின்றது.
சென்ற ரபீல் அவ்வல் மாதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை நாம் பேசினோம், கேட்டோம். ரபீல் அவ்வல் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளை பேசுவது மட்டுமல்ல, அவர்களுக்காக ஈசால் சவாப் என்ற பெயரில் அவர்களுக்கு நன்மை சேர்க்க வேண்டும் என்ற நியத்தில் அவர்கள் மீது மஹப்பத் இருக்கக்கூடிய உம்மத்துமார்கள், அன்பர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் துஆ ஓதுகின்றார்கள். அவர்களுக்காக குர்ஆன் ஷரீஃப் ஓதி நன்மை சேர்த்து வைக்கின்றார்கள். சிலர் இனிப்பு வகைகளை பங்குகின்றார்கள். சிலர் உணவு சமைத்து அவர்கள் பெயரில் அவர்களுக்காக நியத்து செய்து நன்மை சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பெயரில் உணவு சமைத்து கொடுக்கின்றார்கள். அதை கந்தூர் என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று ரபீல் ஆஹிர் மாதம் வந்துவிட்டால் மஹபூப் சுபஹான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை நாம் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பெயரில் துஆ ஓதுவது, அவர்கள் பெயரில் குர்ஆன் ஷரீஃப் ஓதி அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைப்பது, அவர்கள் பெயரில் தபுர்ருக் என்ற உருதுவிலே சொல்வார் நயாஸ் என்று சொல்வார்கள், அவர்களுக்காக இனிப்பு வகைகளை தபுர்ருக் பங்கிடுவது, சிலர் அவர்களுக்காக சமைத்து துஆ ஓதி அந்த நன்மை அவர்கள் சேர்த்து வைக்கின்றார்கள். சிலர் தங்களுடைய வீட்டோடு மட்டும் சமைத்து துஆ ஓதி நன்மை சேர்த்து வைக்கின்றார்கள். சிலர் தங்கள் உறவினர் எல்லாம் அழைத்து துஆ ஓதி நன்மை சேர்த்து வைக்கின்றார்கள். சில ஊர்களிலே மொஹல்லா முழுவதுமாக சமைத்து ஹந்தூர் என்ற பெயரில் கொடுக்கின்றார்கள். அவர்கள் மீது மஹப்பத் வைக்கக்கூடியவர்கள். இப்போ நாம் பார்க்க வேண்டியது, இதுவெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் நன்மையான காரியமா? இதற்காக உடல் உழைப்பு செய்கின்றார்கள், பொருள் செலவு செய்கின்றார்கள், இதன் மூலமாக நன்மை கிடைக்குமா? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் எந்த ஒரு அமலையும் நன்மை கிடைக்கும் என்ற நல்ல எண்ணத்தில் உறுதியோடு செய்தால்தான் நன்மை கிடைக்கும். அதே போன்று எந்த ஒரு நல்ல அமல் செய்தாலும் அது ஷரியத் அடிப்படையிலே குர்ஆன் சொல்வது போன்ற பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின், எந்த ஒரு அமல் செய்தாலும் ரெண்டு விஷயம் இருந்தால் தான் நன்மை கிடைக்கும். ஒன்று வஜ்ஹஹு லில்லா, ஒன்று இஹ்லாஸ் இருக்க வேண்டும். வஹுவ முஹ்சினுன், அது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஃபலஹு அஜ்ருஹு, இதுக்கு நன்மை கிடைக்கும். ஒன்று நாங்கள் இஹ்லாஸோடு செய்யணும், இன்னொன்று நாங்கள் இஸ்லாம் சொன்னபடி குர்ஆன் ஹதீஸ் சொன்னபடி செய்தால் நன்மை கிடைக்கும். அப்போ அந்த அடிப்படை இதை நாம் பார்க்க வேண்டும். இதை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் விரிவாக நாம் பார்க்க வேண்டும், சற்று விரிவாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே மனித வாழ்க்கையினுடைய லட்சியத்தை பற்றி சொல்கின்றார். மனிதன் எதற்காக படைக்கப்பட்டது, மனிதனுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவார்: அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இதனுடைய சுருக்கமான அர்த்தம் என்ன? மனிதனுடைய வாழ்க்கையின் லட்சியம் இருக்கிறது நல்ல அமல் செய்ய வேண்டும், அதற்காகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனித வாழ்க்கையின் லட்சியம் இருக்கிறது நல்ல அமல் செய்ய வேண்டும். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களிலே இப்படி சொல்லுவார்: வபஷ்ஷிரில்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத் அன்ன லஹும் ஜன்னாத். யார் ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்ற சுப செய்தி சொல்லுங்க. அப்போ ஈமானை பற்றி நல்ல அமலை பற்றி அல்லாஹ் அந்த அளவுக்கு வலியுறுத்தி கூறுகின்றார். அப்போ மனிதனுடைய வாழ்க்கை லட்சியம் இருக்கிறதே நல்ல அமலாக இருக்கின்றது. இந்த நல்ல அமல் இருக்கிறதே எதுவரைக்கும் அவன் செய்ய முடியும் சொன்னா அவனுடைய வாழ்க்கையின் காலம் முடிவதற்கு முன்னால் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். மௌத்து வருவதற்கு முன்னால் நீங்கள் நல்லா அமல் செய்து கொள்ளுங்கள். அது உடல் சம்பந்தப்பட்டதாக சரி, பொருள் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அமலாலும் சரி. அப்போ நல்ல அமல்களை, நல்ல செயல்களை, நன்மைக்குரிய காரியங்களை மௌத்து வருவதற்கு முன்னால் செய்து கொள்ளுங்கள். மௌத்து வந்து விட்டால் அவகாசம் கொடுக்கப்படாது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மாதல் இன்சான் இன்கதஅ அமலுஹு. மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய அமல் செய்வதற்குரிய வாய்ப்பு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. மௌத்தான பிறகு அமல் செய்யணும்னு முடியாது. மௌத்தான பிறகு ஆசைப்படுறாரு, நான் ரெண்டு ரக்கா தொழுவணும், முடியுமா? முடியாது. நான் ஒரு நோன்பு வைக்கணும், முடியுமா? முடியாது. ஹஜ்ஜி செய்யணும், முடியுமா? முடியாது. அப்போ மௌத்தான பிறகும் மௌத்தானதற்கு பிறகும் அவருக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் அதில் இஸ்லாம் நமக்கு ஒரு வழியை சொல்லி காட்டுகின்றது.
அதுதான் ஈசாலே சவாப். உயிரோடு இருப்பவர்கள் மௌத்தானவர்களுக்கு நன்மை சேர்த்து வைப்பது. சவாபன நன்மை ஈசால சேர்த்து வைப்பது. அப்போ மௌத்தாயிட்டாரு, அவர் நன்மை செய்ய முடியாது. அப்ப அவருக்காக ஹயாத்தாக இருப்பவர்கள் நன்மையை செய்து அவருக்கு சேர்த்து வைப்பது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத்தானவர்கள் தண்ணீரில் மூழ்கின்றவனை போன்று தவித்துக் கொண்டிருப்பார்கள். தண்ணீரில் மூழ்கிறாரு, அப்போ மூளை எப்படி தவிப்பாங்க? யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா? இந்த பக்கம் பார்ப்பார், அந்த பக்கம் பார்ப்பார். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மௌத்தானவர் தண்ணீரில் மூழ்குவரை மூழ்க மூழ்கின்றவரை போன்று தவித்துக் கொண்டிருப்பார். இங்கும் அங்கும் பார்ப்பார், யாராவது எனக்கு நன்மை அனுப்ப மாட்டாங்களா, எங்கள் சொந்தக்காரங்க, பிள்ளைங்க, நண்பர்கள் யாராவது நன்மை அனுப்ப மாட்டார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸில் வருகிறது, லவ்கான முஸ்லிமன் ஃபஅஅதக்தும் அன்ஹு அவ் தஸத்தக்தும் அன்ஹு அவ் ஹஜ்ஜஜ்தும் அன்ஹு. முஸ்லிமானவராக இருந்தால் அவருக்காக நீங்கள் அடிமை உரிமை விட்டால் அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும். அவருக்காக நீங்கள் தான தர்மம் செய்தால் அவருக்கு நன்மை போய் சேரும். அவருக்காக நீங்கள் ஹஜ்ஜி செய்தால் நன்மை போய் சேரும். எனவேதான் ஹதீஸில் வருகிறது, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கேட்கின்றார். ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்கள் அத்தா வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க உயிரோடு இருக்கும்போது அவருக்கு நான் பணிவிடை செய்வேன், ஹித்மத் செய்வேன். ஏன்னு சொன்னால் தாங்க சொல்லியிருக்கிறீர்கள், என்ன சொல்லியிருக்கிறீங்க? தந்தையின் திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தந்தை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் பொருந்தி கொள்வான். அப்போ அதனால் நான் தந்தை உயிரோடு இருக்கும்போது ஹித்மத் செய்தேன், இப்போ தந்தை மௌத்தாயிட்டாங்க, இப்போ அந்த நன்மை நான் பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் தொழுதால் அவருக்காக வேண்டிய தொழுது நன்மை அனுப்புங்கள். அதாவது நஃபீலான தொழுகை, ரெண்டு ரக்கா தொழுது, யா அல்லாஹ் இந்த தொழுகை நன்மை என் அத்தாவுக்கு சேர்த்து வை. நீங்கள் நோன்பு வைத்தால் அவருக்காக வேண்டி நோன்பு வைத்து நன்மையை சேர்த்து வையுங்கள். யா அல்லாஹ் இந்த நோன்பு நன்மையை அத்தாவுக்கு சேர்த்து வை.
நீங்கள் ஹஜ்ஜு செய்தால் அவருக்காக நீங்கள் ஹஜ்ஜு செய்து அல்லது உம்ரா செய்து நன்மை சேர்த்து வையுங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னொரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஃபாத்தானவர்களுக்காக வேண்டி நாம் தான தர்மம் செய்தால், அவர்களுக்காக நாம் துஆ செய்தால், நல்ல அமல் செய்து நன்மை சேர்த்து வைத்தால் போய் சேருமா? ஆம், சேரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் அப்படி நன்மையை அனுப்புகின்ற பொழுது நன்மையை அனுப்புகின்ற பொழுது அதை பெற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எப்படி ஒருவருக்கு நீங்கள் உயர்தரமான அன்பளிப்பை கொடுத்தால் சந்தோஷப்படுவாங்க, அது மாதிரி அதை உங்கள் நீங்கள் அனுப்புகின்ற நன்மையை பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நன்மையை சேர்த்து வைக்கின்றது இருக்கிறதே, ஹயாத்தா இருப்பவர்கள் மௌத்தானவர்களுக்கு நன்மை சேர்த்து வைப்பது ரெண்டு விதமான அமல்கள். ஒரு அமல் என்ன? உடல் சம்பந்தப்பட்டது, பதனி. இன்னொரு அமல் என்ன? மாலி, பொருள் சம்பந்தப்பட்டது. உடல் சம்பந்தப்பட்டது அமல் என்ன? குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம், யாசின் ஷரீஃப் ஓதுறோம், ஃபாத்திஹா சூரா ஓதுறோம், அல்லது அவருக்காக நாம் உம்ரா செய்கிறோம், அவருக்காக ஹஜ்ஜி செய்கிறோம், அவருக்காக நோன்பு வைக்கிறோம். நோன்பு வச்சு ஹஜ்ஜி செய்து குர்ஆன் ஓதி, யா அல்லாஹ் இன் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையை அந்த மர்ஹூமுக்கு சேர்த்து வைப்பாயாக. இது உடல் சம்பந்தப்பட்டது. பொருள் சம்பந்தப்பட்டது என்ன? அவருக்காக தான தர்மம் செய்வது, அவருக்காக ஒரு பள்ளிவாசலுக்கு பணம் கொடுப்பது, அவருக்காக மதரசாவுக்கு பணம் கொடுப்பது, அவருக்காக ஒரு ஏழைக்கு பணம் கொடுப்பது, ஏழை நிக்காவுக்கு உதவி செய்வது, எத்தீமுக்கு உதவி செய்வது, பொருள் உதவி செய்வது, இப்படி செய்து யா அல்லாஹ் இதன் நன்மைகளை என்னுடைய என்ன மர்ஹூமுக்கு சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு சொல்லி. இதில் பல்வேறு சந்தேகங்கள், குழப்பங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த துவா ஓதுறாங்க, ஈசான் செய்கிறாங்க, இது நாற்பதாம் நாள், பத்தாம் நாள், இருபதாம் நாள், அதாங்க சரி, எப்படா செய்யலாம். அப்போ ஷரியத் என்ன சொல்லுகிறது? குறிப்பிட்ட அந்த நாளில் தான் ஓதனால் தான் நன்மை போய் சேரும் அப்படின்னு சொல்லலை. நாற்பதாம் நாள் ஓதனா தான், பத்தாம் நாள் ஓதனா தான் நன்மை பேருன்னு சொல்லவில்லை. இது நாமளாக வைத்து கொண்டது. எதற்குன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளை நாம் வைக்கிறோம். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு ரிக்கா நடக்குது, ஒரு வீடு குடி போகிறோம், அல்லது பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம், இதான் ஃபங்க்ஷன் வைக்கிறோமா இல்லையா? அப்போ நம்ம சொந்தக்காரன் வர்றதா கவனம் செய்கிற ஒரு நாளை குறிப்பிடுகின்றோம். அக்டோபர் பத்தாம் தேதி அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷன் வைக்கிறோம். இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி வச்சாதான் ஷரியத் கூடுமா? இல்லை, நம்முடைய சௌகரியத்திற்கு. அதை மாதிரி இந்த துவா ஓதுவதற்காக, மர்ஹூம்களுக்கு துவா ஓதுவதற்காக நாற்பதாம் நாள் பத்தாம் நாள் சொல்லி வைக்கிறது நம்முடைய சௌகரியத்தான தவிர, சில பேர் கேட்பாங்க, ஹதரத் நாற்பது எங்கள் அத்தாவுக்கு நாற்பது கரெக்டாக வெள்ளிக்கிழமை வருது, எங்கள் சொந்தக்காரெல்லாம் வரதா இருந்தால் வெள்ளிக்கிழமை வர மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாமா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தி ரெண்டாவது நாள் வருது, வைக்க தாராளமாக இங்கே நாற்பது நாள் தான் வைக்க எனக்கு கணக்கு இல்லை. சில பேர் கேட்குறாங்க, ஹதரத் நாற்பது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வருது, வரமாட்டாங்க, ரெண்டு நாள் முன்னே ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாமா? வச்சுங்க. அப்போ ரெண்டு நாள் முன்னால் வச்சாலும் சரி பின்னால் வச்சாலும் சரி கூடும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நாளை வைத்து அந்த நாளில் செய்வது என்று சொன்னால் அது நம்முடைய சௌகரியத்திற்காக வேண்டி. நமது முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் வைக்கிறான்னு சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும். நாற்பது யாருன்னு சொன்னால் நாற்பதுல ஒரு ஹதீஸில் வந்து இருக்கின்றது. நாற்பது பற்றி நான் வந்திருக்கு, ஒருவர் ஒரு அமலை நாற்பது நாட்கள் தொடர்ந்து செய்தால் அதில் பரக்கத் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்லி. உதாரணமாக ஒருவர் நாற்பது நாட்கள் தக்பீர தஹரீமாவுடன் இமாமை பின் பின்பற்றி, இமாம் முதல்ல தக்பீர் கட்டுறார், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறார். அப்ப இமாமோடு சேர்ந்து தக்பீர் கட்டுறமில்ல, அதுக்கு பேர் தக்பீர் தஹரீமா, முதல் தக்பீர். அப்படி ஒருவர் நாற்பது நாட்கள் அஞ்சு வேளையும் நாற்பது நாட்கள் ஒருவர் தக்பீர தஹரீமாவுடன் தொழுதால் அவருக்கு ரெண்டு கேரண்டி கொடுக்கப்படுகிறது. ஹதீஸ்ல வந்திருக்கிறது ரெண்டு கேரண்டி. ஒன்று என்ன? அவர் நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார், சொர்க்கவாசி, நரகத்துக்கு போக மாட்டார், கேரண்டி. இன்னொன்று, அவர் முனாஃபிக் அல்ல, முனாஃபிக் தனத்தை விட்டு நீங்கிவிட்டார். அப்போ உண்மையான மோமின் சொர்க்கவாசி என்று அந்த நாற்பது நாள் செய்வதனால ஒரு பரக்கத்து இருக்கிறது. அதனால தான் நாற்பது வச்சிருக்காங்க. அதனால் நாற்பது தான் செய்யணும், பத்தாம் நாள் தான் செய்யணும், இருபது செய்யணும் இல்லை. அது ஈசான சவாப், நன்மையை சேர்த்து வைப்பது இருக்கிறது. எப்போது ஒன்றாலும் சேர்த்து வைக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலம் வைப்பதற்கு நம்முடைய சௌகரியத்திற்கு வைத்துக் கொள்வது. அந்த அடிப்படையிலே தான் பொதுவாக மர்ஹூம் மர்ஹூமானவர்கள் ரெண்டு பேர் ரெண்டு வகையான இருக்கிறாங்க. ஒன்று வந்து பொதுமக்கள், பொதுவாக மர்ஹூம்கள். இன்னொன்று சிறப்பு மிக்கவர்கள், கண்ணியத்திற்குரியவர்கள், நபிமார்கள், அவுல் ஒளிமார்கள், சஹாபாக்கள், இவங்கெல்லாம் கண்ணியமானவர்கள்.
பொதுவானவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, மௌத்தான பிறகு ம ம மையத்துகள் யாராவது அனுப்ப மாட்டாங்களா எதிர்பார்ப்பாங்கல்ல, இது வந்து பொதுவான மர்ஹூம்கள். நபிமார்கள் வலிமார்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களை உயர்ந்த தர்ஜாவில் இருக்கிறான். அப்போ அவங்களுக்கு நாம ஈசால் சவாப் செய்யணும்னு சொன்ன அர்த்தம், அவங்களை கண்ணியப்படுத்துவதற்காக, அவர்கள் மீது மஹப்பத் வைப்பதற்காக. எப்படி ஒருத்தர் நம்ம வந்து என்ன செய்யறாங்க, நம்ம பள்ளிவாசலில் கூட ஒரு ஹாஃபிஸாக கண்ணியப்படுத்தணும், நல்லா தெரிஞ்சோம். ஹாஃபிஸ் ஆகிவிட்டா ஒரே நாளில் குர்ஆன் ஓதுனா என்ன சார் சாலில் போட்டு கண்ணியப்படுத்துகிறோம். கண்டிப்பாக அது அவசியமா இல்லை, கண்ணியப்படுத்துவதற்காக. அதே மாதிரி ஒரு முக்கியமான பிரமுகரை சந்திக்க செல்கின்றோம், ஒரு அதிகாரி சந்திக்க செல்கிறோம், என்ன சொன்னால் செய்கிறாங்க, ஒன்று ஸ்வீட் கொண்டு கொடுக்குறோம், ஃப்ரூட் கொண்டு கொடுப்போம், அல்லது சாலில் போட்டு கொடுப்போம். அவருக்கு தேவையாது இல்லை, கண்ணியப்படுத்துவதற்காக. அதை மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமார்கள் அவர்களுக்கு நாம் ஈசா சேவை செய்ய சவாப் செய்கிறோம்னு சொன்னால் அவர்கள் மீது நாம் மஹப்பத் வைக்கிறோம் என்பதை மஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்று என்பதற்காக. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், வமன் யுஅல்லிம் ஹுருமாத்தில்லாஹி ஃபஹுவ கைருல் லஹு இன்த ரப்பிஹி. அல்லாஹ் யாரை கண்ணியப்படுத்தியிருக்கின்றானோ அவர்களை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அது அவர்களுக்கு சிறப்பு என்று சொல்லுகிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. அப்போ வலிமார்கள் நபிமார்கள் இவர்களை நாம் இவர்களுக்காக ஈசால் சவாப் என்பது அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. அந்த வரிசையிலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ரபீஉல் அவ்வல் மாதத்திலே அவர்களுக்காக நாம் ஈசால் சவாப் செய்வது, ரபீஉல் ஆகிர் மாதத்திலே மஹபூபு சுப்ஹான் அவர்களுக்காக நாம் ஈசால் சவாப் செய்வது. அந்த மஹபூப் ரபீஉல் ஆகிர் மாதத்திலே என்ன செய்கிறாங்க, அவர்களுக்காக நாம் வந்து ஒன்று குர்ஆன் ஷரீஃப் ஓதி துஆ செய்யலாம், அல்லது ஏதாவது ஸ்வீட் வாங்கி அவர்களுக்கு அவர் பேரில் தர்மம் செய்து நன்மை சேர்த்து வைக்கலாம். சில பேர் தங்களுடைய வீட்டோடு என்ன செய்வாங்க, சாப்பாடு ஆக்கி அவங்களுக்கான துவா ஓதுவாங்க. துவா ஓதி யாரெல்லாம் நன்மை சேர்த்து வைப்பாயாக. சில பேர் சொந்தக்காரர்களை கூப்பிட்டு தாவத் வைப்பாங்க. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா மஹல்லா பூரா கூடுவாங்க. சில ஊர்களில் கியார்வின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கியார்வி, கியார்விங்கா ஃபாத்தியா, மஹபூப் சுபானி ஃபாத்தியா, ஹந்தூரி ஒரு புற சாப்பாடு. இப்போ குர்ஆன் ஷரீஃப் ஓதி துவா அவங்களுக்கான நன்மை சேர்த்து வைக்கலாம், ஏதாவது இனிப்பு கொடுத்து துவா சேர்த்து வைக்கலாம். சாப்பாடாக்கி போகிறது இருக்கிறது அது ரொம்ப அல்லாஹ்வுக்கு பிரியமானது. அதனால தான் அப்படி செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஹதீஸில் வருகிறது, ஒரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஐயுல் இஸ்லாமி அஃதல், ஐயுல் இஸ்லாமி அஃதல், இஸ்லாத்தில் நல்ல அமல் எது? இஸ்லாத்தில் நல்ல அமல் சொல்லுகிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துத்இமுத் தஆம், உணவளிப்பது நல்ல அமல் சொல்றாங்க. அப்புறம் சலாம் சொல்வது. அதில் முதல்ல என்ன சொல்றாங்க, துத்தைமுத்தாம். எந்த அளவுக்கு இந்த உணவு சமைத்து கொடுப்பது சிறப்புன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே அதற்கு கூலி சொர்க்கம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ சஹாபா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் மாஹுவ, ஹஜ் மப்ரூர் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுன்னு சொன்னா என்ன சொல்லுங்க? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்ஆமுத் தஆம் வ இஃப்ஷாஉஸ் ஸலாம். எந்த ஹஜ்ஜிலே அதிகமாக சமைத்து மற்றவர்கள் பங்கிட்டு கொடுக்கின்றீர்களோ, சலாம் சொல்வீர்களோ, அந்த ஹஜ் ஹஜ் மப்ரூர். அப்போ அந்த அடிப்படையிலே மற்றதெல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த கந்தூரி என்ன கொடுக்குறான்னு சொன்னால் சாப்பாடாக்கி கொடுப்பது. அதனால் சாப்பாடாக்கி கொடுப்பது அல்லாஹ்வுக்கு பிரியமானது, சரீரத்தில் பெரிய சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ இதில் ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், கைருல்லாக்கு நாம் போல்தேனா ஆஸ்மை, அல்லாஹ் அல்லாதவருடைய பேர் சொல்கிறாங்களே அதனால நான் சாப்பிட மாட்டோம், சில குழப்ப விடுறது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி சொல்லிட்டானா, அல்லாஹ் அல்லாதவன் பெயர் சொல்லப்பட்டால் ஹராம் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அல்லாதவன் பேர் யார் சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம் சொன்னா, எந்த அடிப்படையில் சொல்கிறோம் சொன்னால், யா அல்லாஹ் இந்த சாப் இந்த உணவுடைய நன்மையை, இந்த உணவை நாங்கள் பங்கிடுகின்றோம், இதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மையை மஹபூப் சுபஹானிக்கு சேர்த்து வைப்பாயாக. அதான் நியத்து. அது ஆயத்தில் என்ன சொல்ல சொன்ன, அந்த காலத்தில் முஷ்ரிக் காபிர்கள் எல்லாம் அந்த ஆடு அறுக்கும் போது, மாடு அறுக்கும் போது, ஒட்டகத்தை அறுக்கும் போது சாமி பெயரை சொல்லி அறுப்பாங்க. நாம் எப்படி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி அல்லாஹ் பேர் சொல்கிறோமோ, அவங்க அவங்களுடைய சாமி பேரை சொல்லி அறுப்பாங்க. அதுதான் கூடாது. நாம சொல்றது என்னங்க, நாம இந்த உணவையோ ஏதாவது ஒன்றையோ ஈசால் சேவை செய்கின்ற பொழுது யா அல்லாஹ் இதன் நன்மையை இவர்களுக்கு சேர்த்து, இதன் மூலமாக கிடைக்கும் நன்மையை சேர்த்து வைப்பாயாக. இதுக்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறதா? ஆ, இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி கேட்குறாங்க, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், என்னோட தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, என்னோட தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு நான் நன்மை சேர்த்து வைக்கணும், என்ன செய்யலாம்? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த காலத்தில் மதீனாவில் தண்ணி தட்டுப்பாடு அதிகமாக இருந்துச்சு. அப்போ சொன்னாங்க, தண்ணிக்கு ஏற்பாடு செய்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஃபஹஃபர பீரன், சாத் ரலியல்லாஹு அவர்கள் பொருள் செலவு செய்து ஒரு கிணறை ஏற்படுத்தினார்கள். ஏற்படுத்திட்டு இதை நம்ம கவனிக்க சொல்றாங்க, ஹாதிஹி லி உம்மி சஅத், இந்த கிணறு உம்மு சஅதுக்கு உரியது. ஹதீஸ்ல வருங்க, உம்மு சஅத், உம்மு சஅதுனாங்க அல்லாஹ் அல்லாத பேர் தானே. என்ன சொல்றாங்க? ஹாதிஹி லி உம்மி சஅத், யா அல்லாஹ் இதன் நன்மை, இதன் நன்மைகளை உம்மு சஅதுக்கு சேர்த்து வைப்பாயாக. அவ பெயர் சொல்றதுனால ஹராம் ஆயிடுமா? நீயத்தான் பார்க்கணும். நீயத் என்னங்க, இதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மையும் மருகமுக்கு சேர்த்து வைப்பாயாக. சில பேர் எப்படி ஒரு சந்தேகம் கிளப்புவாங்க, ஓகே சாமने रखो क्या पढ़ते सो, सामने रखो क्या पढ़ते सो, முன்னால் வச்சு செய்யறதுன்னா அதுக்கும் ஹதீஸில் இருக்கின்றது. முன்னால் வச்சு துவா ஓதுகின்ற பொழுது அது ரெண்டு காரணத்துக்காக ஓதலாம். ஒன்று பரக்கத்துக்கு, ஒரு பொருளை முன்னால் வைத்து துவா செய்தால் பரக்கத்து ஏற்படுகிறது. ஒரு முறை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் பேரிச்ச பழத்தை எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்து, யா ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையாக உள்ளவங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரித்தம்பழங்களை முன்னால் வைத்து பரக்கத்துக்காக துவா செய்து கொடுத்தாங்க. இதை நீங்கள் உங்கள் பையில போட்டுங்க, பையில போட்டுக்கிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ ப பையன் காலி பண்ணக்கூடாது, பையில கை விடுங்க எடுத்து சாப்பிடுங்க, பையில எடுத்து விடுங்க சாப்பிடுங்க, காலி பண்ணக்கூடாது. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் அதை பல வருடங்கள் அந்த பழத்தை என்ன செய்ங்க பையில எடுப்பேன் சாப்பிடுவேன், பக்கத்துல யாராவது எடுத்து கொடுப்பேன். அப்போ அந்த அளவுக்கு பறக்கு. அப்போ சொல்ல வரது நான் சொன்னால் ஒரு பொருளை முன்னால் வைத்து ஒரு பறக்கத்து. இன்னொன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது ஒரு குர்பானி கொடுத்து சொன்னாங்க. ஒன்று தனக்காக குர்பானி கொடுத்துட்டு இன்னொன்று குர்பானி கொடுத்து சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹாதா மின் உம்மதி முஹம்மதி, யா அல்லாஹ் இந்த இதனுடைய நன்மை என்னோட உம்மத்துக்கும் சேர்த்து வைப்பாயாக. அவன் முன்னால் வச்சு சொல்கிறாங்களா இல்லையா, பரக்கத்து சொல்வதெல்லாம் அது நன்மை சேர்த்து வைக்கலாம். அதனால் குழம்பி போகக்கூடாது. சுன்னத் ஜமாத் அடிப்படையில் ஈசால சவாப் செய்யலாம், பேர் சொல்லலாம், நாங்கள் முன்னால் வச்சு ஓதலாம். ஆனால் அப்படித்தான் செய்யணும்னு கிடையாது. அதான் நம்ம கவனிக்கிறோம், அப்படித்தான் செய்யணும்னு இல்லை, இந்த நாளில் தான் ஓதணும், இப்படித்தான் செய்யணும் இல்லை. செய்யலாமா கூடாதா? செய்யலாம். செய்யறவங்க போய் நீங்கள் சொல்லக்கூடாது, கீ வயசா கருத்தைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
புரியுதுங்களா? அப்போ ஈசாலு சவாப் ஒன்று பொதுவான பொதுமக்களுக்கு, இன்னொன்று சமா ஈசால் சவாப் ரஸ் நபிமார்களுக்கு வலிமார்களுக்கு செய்வது. அதை இந்த முறையில் சொல்லப்பட்ட முறைப்படி செய்வது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா நம் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தை சரியான முறையில் தெளிவான முறையில் விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அம்பியாக்களை, அவுலியாக்களை, சுஹதாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய, அவர்கள் மீது மஹப்பத் வைக்கக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.